ஓம் சரவணபவ ஓம். நான் உங்கள் ராணு பிரீத். என்னோடய வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னோடய பேஜை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டிவோஷ்னலாக நடக்கிறது என்னென்ன அப்படிங்கிறத வந்து அப்டேட் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாலட்சுமி சாமியோட ஒரு சில அற்புதங்களை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகர் நம்ம கூட இருந்தாலே நம்ம கூட எல்லா கடவுளோட அனுகிரகமும் இருக்குங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது, அப்படி தானே? ஸோ அப்படி நடந்தது தான் வந்து நான் மகாலட்சுமி சாமிக்கு வந்து எப்போவுமே வெள்ளிக்கிழமையில் ஒன்று 10:30 மணிக்கு முன்னாடி இல்லைன்னா 10:30 மணிக்கு அப்புறம் வந்து மகாலட்சுமி தாய்க்கு பிரசாதம் வச்சு மஞ்சள் குங்குமம் அர்ச்சனை பண்ணுவேன். நல்ல வாசனையாக இருக்கிற பூவை வாங்கி அம்மனுக்கு வந்து நான் அர்ச்சனை பண்ணுவேன். அதுக்கு பிரசாதம் வைக்கிறதுக்காக நான் வந்து பாயாசம் வந்து நான் பண்ணேன், சரிங்களா? அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் சாமி அறையை வந்து பூ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாயாசம் வச்சதையே நான் மறந்துட்டேன், மறந்து போயிட்டேன். நான் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலை, என்னமோ கருகிற வாசனை வருதே அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது, ஐயோ நான் அடுப்பில் வந்து பாயாசம் வச்சுருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் சீக்கிரம் போய் வந்து அதை ஒரு கப்புக்கு மாற்றிட்டேன். அது ஸ்மெல் பண்ணோன்னா அப்படியே வந்து அந்த கருகுன ஸ்மெல்லே வந்து வந்துக்கிட்டே இருந்தது. என்ன பண்ணுறதுனே தெரியலை. அதுக்கப்புறம் நான் சாமிக்கிட்ட போய் இந்த மாதிரி நான் உங்களுக்காக வந்து நினச்சி செஞ்சது இந்த மாதிரி ஆயிடுச்சு, நீங்கள் இந்த பிரசாதத்தை வந்து எனக்காக நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணி சாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 3-4 அபிஷேகம் பண்ணுவேன். ஸோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறப்போ நான் கடவுள்கிட்ட, இதை பாரு சாமி, நான் தெரிஞ்சு பண்ணலை, ஆனால் உங்களுக்குன்னு நான் செய்யணும்னு நினச்சிட்டு தான் இது பண்ணேன். ஆனால் வந்து நான் உங்களுக்கு வந்து நான் பூ வைக்கிற ஞாபகத்தில் நான் அதை மறந்துட்டேன், எதுவாக இருந்தாலும் என்னோட தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நான் வந்து சாமிக்கு பக்கத்தில் நான் கொண்டு போகிறேன் நெய்வேத்தியம். அந்த சாமிக்கு நம்ம கையால் எடுத்து பக்கத்தில் நான் கொண்டு போகிறேன். நான் ரொம்ப பக்கத்துலலாம் கொண்டு போகல, ஜஸ்ட்டு நான் கிட்ட, அதாவது ஒரு இன்ச்சு கேப்பில் வந்து நான் வச்சுருக்கேன். அப்போ பார்த்தீங்கன்னா நானே நினச்சி கூட பார்க்கல இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்கள், சாமியில் அந்த வாயில் வந்து அப்படியே அந்த சேமியா வந்து அப்படியே ஒட்டிருச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை சாமி ஏற்றுக்குவாங்கன்னு. சரி, ஒருவேளை இது நம்ம கைப்பட்டு தான் வந்து அந்த வாயில் ஒட்டிருச்சோ அப்படின்னு நினச்சிட்டு கூட நான் ஒரு நிமிஷம் நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கப்பில் இருந்துச்சுல பிரசாதம், அது வந்து நல்லா அந்த கருத்த ஸ்மெல் வந்து வந்துட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சாமிக்கு படைச்சதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் அப்படியே போயிடுச்சு. பாயாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கூட வந்து சாமிக்கு நம்ம படைப்போம்ல, அப்போ ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரி வந்து அவ்வளோ வாசனையாகவும் இருந்துச்சு அந்த பிரசாதம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வாரமும் வந்து நான் அதே மாதிரி பிரசாதம் செஞ்சு சாமிக்கு படைக்கிறப்போ அது நான் எவ்வளோ கிட்ட கொண்டு போனாலும் வாயில் ஒட்டவே இல்லை. ஏன்னா வந்து நான் இந்த தடவை கரெக்டாக செஞ்சுருக்கேன், நீ எப்போ செஞ்சாலும் நீ கரெக்டாக தான் செய்வ, நீ தப்பு செஞ்ச அதை வந்து நான் வந்து ஏற்றுக்கலைன்னு நீ நினச்சிடக்கூடாது இல்லையா, அதனால நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வரைக்குங்க அது கீழே விழுகவே இல்லை. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கடவுள் எப்போவுமே நமக்கு நம்பிக்கையை வந்து இழக்க விட மாட்டாங்க. இதுதான் உண்மை. இது எல்லா சாமியும் வந்து எல்லா பக்தர்களுக்கும் கொடுக்குற ஒரு வரப்பிரசாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அப்டேட்ஸ் எல்லாம் பாருங்கள். Thank you for வாட்சிங் my video. Thank you friends.